Praise the Lord. Good morning. Greetings to all the matchless name of Lord and Savior Jesus Christ. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையில நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. You will do well. Amen. 70வது சங்கீதம் 5வது வசனத்துல சங்கீதக்காரன் இவ்விதமாய் ஆண்டவரிடத்துல சொல்லுகிறார், நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர், கர்த்தாவே தாமதியாதேயும் சொல்லி சங்கீதக்காரன் ஆண்டவரிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். இந்த காலை வேளையில நீங்களும் சங்கீதக்காரனை போலவே சிறுமையும் எளிமையுமா இருக்கிறீங்களா? எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழலில் இருக்கீங்களா? என் ஜெபத்தில் ஆண்டவர் கேட்பார் என்கிற கேள்விக்குறிகளோடு இருக்கிறீங்களா? உதவி செய்ய யாரும் இல்லையா? கண்ணீர் துடைக்க யாரும் இல்லையா? நல்லா இருக்கான்னு கேட்கக்கூட யாரும் இல்லையா? கவலைப்படாதீங்க. சங்கீதக்காரனை போல நீங்களும் ஆண்டவரை நோக்கி, தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், இந்த நாள் என்னுடைய சூழ்நிலைகளை பாரும், எனக்கு உதவி செய்யும், என் ஜெபத்தை கேளும்னு சொல்லி நீங்க ஆண்டவரிடத்துல நீங்க வேண்டுகோள் வைக்கிற போது, நீங்க ஜெபிக்கிற போது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலைகள் மாறும். இந்த நாளில் நீங்க சாட்சியா நிற்பீங்க. கர்த்தரை நம்புங்க, விசுவாசிங்க. God bless you. Have a nice day. Amen.